இவங்கெல்லாம் எங்களது தான் பெருசு அப்படின்னு, உங்களுக்கு வந்து ரொம்ப தாழ்ந்தது. சிவபெருமான் வந்து ரொம்ப சிதம்பரத்துல வந்து நடராஜர் வர்றதுக்கு முந்தி இங்க இருந்ததாக ஒரு ஐதீகம். அங்க வந்து பொண்ணுல இருக்காரு. இங்க எந்த பிரச்சனையும், கல்யாணமா, குழந்தையா, படிக்கணுங்களா, வேலை கிடைக்கணுமா, எல்லாத்துக்கும் திருமுறைகள்ல பதிகம் இருக்குது. எல்லாம் நம்ம உடல்ல ஒரு பிணி, கண்ணை பத்தினதுங்க,
கண்ணு வலி, எலும்பு எதா இருந்தாலும்
அந்த பதிகங்களை பாடுனா எங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப நாங்கள் அது வந்து கரெக்டாக இருக்குதுங்க.
முழுமையாக நம்புறோம்.
நம்பிக்கையோட பாடுறோம், அது வந்து எங்களுக்கு நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும்.
நம்ம சைவம் தழைக்கிறதுக்கு அவங்க ரொம்ப உதவியா இருந்தாங்க.
உத்தர கோசமங்கை ஆராவமுதின்.
உத்தர கோசமங்கை ஆராவமுதின்.
Sithan Pokku YouTube channel நண்பர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உத்திரகோசமங்கை கோயிலை பற்றி தான். சிவ ஆலயங்கள்லேயே மிக பழமையான கோயில் இந்த உத்திரகோசமங்கை. இந்த கோயிலை பற்றியான அரிய தகவல்கள் தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த உத்திரகோசமங்கை கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா ராம்நாட்டில் இருக்குது. ராம்நாட்டில் இருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த கோயில் இருக்குது. நீங்கள் பரமக்குடியிலேருந்து வரணும் அப்படின்னா 32 கிலோமீட்டர். நீங்கள் ட்ரெயினில் வரணும் அப்படின்னா ராம்நாடு வந்துட்டு இங்கே வரலாம். அதே போல் நீங்கள் ராமேஸ்வரம் போகிறீங்க இல்லை திருச்செந்தூர் போகிறீங்க அப்படின்னா இந்த உத்திரகோசமங்கைக்கு வந்துட்டு போகிறது விசேஷம். இந்த இடத்துக்கு ஏன் உத்திரகோசமங்கைன்னு பேர் வந்தது அப்படின்னா, உத்தரம் அப்படின்னா உபதேசம், கோசம் அப்படின்னா ரகசியம், மங்கை அப்படிங்கிறது பார்வதியை குறிக்குது. சிவபெருமான் பார்வதி தேவிக்கு வேத ரகசியத்தை இந்த இடத்துல உபதேசம் பண்ணதுனால இந்த இடத்துக்கு உத்திரகோசமங்கை அப்படின்னு பேர் வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. உலகத்தில் உள்ள முதல் சிவ ஆலயம் இந்த உத்திரகோசமங்கை. இங்கே இருக்கிற நடராஜர் ஆதி நடராஜர் அப்படின்னு சொல்லுவாங்க.
சுமார் 5.5 அடி உயரம், முழுவதும் மரகதத்தால் ஆன திருமேனி. இதோடைய விலை மதிப்பிட முடியாதது. இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு தான் சுமார் 1300ஆம் ஆண்டு டெல்லி தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்து வந்த அலாவுதீன் கில்ஜி இந்த உத்திரகோச மங்கையில் உள்ள நடராஜரை எப்படியாவது அபகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வராரு. ஆனால் அவருடைய முயற்சி தோல்வியில் போய் முடியுது. இந்த கோயிலுடைய தனி சிறப்பு என்ன அப்படின்னா, 3000 வருடம் பழமை வாய்ந்த இந்த கோயில் திரு கண்டி மகாராஜாவால் கட்டப்பட்டதுன்னு ஒரு குறிப்பு இருக்கு. இந்த கண்டி மகாராஜா அப்படிங்கிறவர் தான் இந்த ராமேஸ்வர கோயிலையும் கட்டியிருக்கலாம் அப்படின்னு இன்னொரு குறிப்பு சொல்லுது. தற்போது Ramanathapuram சமஸ்தானத்துக்கு சொந்தமான இந்த கோயில் சேதுபதி மகாராஜா குடும்பத்தினர் பராமரிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த கோயிலுடைய தனி சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த ஆதி நடராஜரான, அதாவது மரகத கல்லாலான இந்த நடராஜருக்கு சந்தன காப்பால் வருடம் முழுவதும் அலங்காரம் இருக்கும். ஆருத்ர தரிசனம் அன்னைக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நடராஜருக்கு இந்த சந்தன காப்பை கலைச்சிட்டு அவருடைய திருமேனி, அதாவது பச்சை திருமேனியை தரிசிக்க நம்ம எல்லாத்துக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இந்த கோயில் மிக பழமை வாய்ந்தது அப்படிங்கிறதுக்கு இன்னொரு சான்று இருக்குது. அதாவது ராவணனுக்கும் மண்டோதரிக்கும் இந்த கோயிலில் தான் திருமணம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை இருக்குது. இது மட்டும் இல்லாமல் காகபுஜண்டருடைய jeevasmadhi இந்த கோயிலில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே உள்ள ஸ்தல விருட்சமான இலந்தை மரத்துக்கு கீழே தான் இவருடைய jeevasmadhi இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் அந்த இடத்துக்கு போனீங்கன்னா அந்த இலந்தை மரத்துக்கு வெளியிலேயே போர்டு போட்டிருப்பாங்க, 3000 வருடம் பழமை வாய்ந்த மரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு பலகை இருக்கும். இந்த திருத்தலத்தில் வந்து ஈசனுடைய அருள் பெற்றவர்கள் வேதவியாசர், காகபுஜண்டர், மிருகண்ட முனிவர், மயன், மாணிக்க வாசகர், அருணகிரிநாதர் இவங்க எல்லோரும் வந்து இந்த திருத்தலத்தில் வந்து ஈசனோட அருள் பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் திருவாசகத்தில் 38 இடங்களில் இந்த திருத்தலத்தை பற்றி பாடியிருக்காங்க. ஆனால் தேவாரத்தில் ஒரு பாடல் கூட இந்த இடத்தை பற்றி பாடப்படலை. அது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. இன்று வரை, அதாவது தினந்தோறும் உச்சிகாலத்தில் இங்கே நடக்கிற ஸ்படிகலிங்க மரகதலிங்க அன்னாபிஷேகம் வந்து ரொம்ப விசேஷம். நீங்கள் இந்த கோயிலுக்கு போனீங்க, உங்களால் வந்து இந்த உச்சிகால பூஜைக்கு போது போனீங்க அப்படின்னா இந்த அன்னாபிஷேகத்தை பார்க்க மறந்துடாதீங்க. இந்த உலகத்தில் உள்ள எந்த சிவ ஆலயங்கள்லையும் இந்த தாழம்பூ பூஜைக்கு வைக்க மாட்டாங்க. ஆனால் இந்த உத்திரகோசமங்கையில் மட்டும்தான் இந்த தாழம்பூவுக்கு அனுமதி உண்டு. காரணம் என்ன அப்படின்னா, தாழம்பூ ஒரு முறை வந்து சிவனிடம் பொய் சொன்னதுனால சிவனுக்கு வந்து கோபம் வந்து சிவன் வந்து ஒரு சாபம் விட்டுறாரு. என்னுடைய எந்த சிவ ஆலயங்கள்லையும் நீ வந்து என்னோட பூஜைக்கு நீ வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலேயோ என்னமோ இன்று வரை எந்த சிவ ஆலயங்கள்லையும் இந்த தாழம்பூ பூஜைக்கு வைக்கிறது இல்லை. ஆனால் மறுபடியும் தாழம்பூ தன்னுடைய தவறை உணர்ந்து சிவனிடம் மன்னிப்பு கேட்கும் போது அவர் சொல்ற ஒரே ஒரு விஷயம், என்னுடைய ஆதி, அதாவது பிறந்த ஊரான இந்த உத்திரகோசமங்கையில மட்டும் உனக்கு அனுமதி உண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாப விமோச்சனம் கொடுக்கிறாரு. அதனால இந்த கோயில்ல மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த தாழம்பூவுக்கு அனுமதி உண்டு.
அதனால் இந்த கோயிலுக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா இந்த தாழம்பூவை பூஜைக்கு வைக்கிறது விசேஷம். இந்த கோயிலில் இருக்கிற இந்த குளத்தில் வாழ்கிற மீன் வந்து கடலில் வாழும் மீன்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு எனக்கு தெரியல. அது மட்டும் இல்லாமல் மாணிக்க வாசகருக்கு சிவபெருமான் இங்கே காட்சி கொடுத்ததுனால இந்த கோயிலில் மாணிக்க வாசகருக்கு ஒரு தனி சன்னதியே இருக்குது. அந்த சன்னதியில் நான் வணங்கிட்டு இருக்கும் போது தான் இந்த 3 பேரை நான் பார்த்தேன். இவங்க தீவிர சிவ பக்தர்கள். இவங்க உழவார பணி செய்யும் சிவனடியார்கள். இவங்க தன்னை மறந்து இந்த மாணிக்க வாசகர் சன்னதி முன்னாடி இவங்க பாடிட்டு இருக்கும்போது இவங்க கிட்ட நான் இந்த உத்திரகோசமங்கை கோயிலை பற்றி சில விஷயங்கள் நான் பேச ஆரம்பித்தேன். அம்மா வணக்கம். உத்திரகோசமங்கையை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை நீங்கள் சொல்லணும். அதே மாதிரி உங்களை பற்றியும் சில விஷயங்கள் சொல்லணும். நீங்கள் செய்யும் சிவனுடைய தொண்டை பற்றியும் சொல்லணும். கண்டிப்பாங்க.
சிவபெருமான்னா நம்ம சைவத்துல ரொம்ப ஒரு அருமையான ஒரு அதுக்கு அதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அவர்தே உலகமே உயர்றது வர்றதுக்கு அவர் தானுங்க. அது வந்து எங்களுக்கெல்லாம் நாங்கள் அப்படித்தான் நம்புறோம். அந்த மாதிரி நடக்குது நிறையா. அவர் இப்போ அந்த அந்த திருமுறைகள்னா எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சது. 12 திருமுறைகள்னு அந்த நால்வர் இருக்கிறாங்க இல்லைங்க. இப்போ மாணிக்க அப்பர், சுந்தரர், சுந்தரமூர்த்தி நாயனார், இவங்க 4 பேரும் பாடின பாடல்கள் வந்து உலகத்திலேயே எல்லா என்னென்ன வேணுமோ அதையெல்லாம் கொடுத்து பண்றது அந்த 12 திருமுறைகள் தான்.
அப்பர், சுந்தரர், மாணிக்க சுந்தரம்.
அதனால இந்த நம்ம மணிவாசகர் வந்து இங்க உத்தரகோசமங்கையில வந்து அவங்க 3 பேரும் பாடல உத்தரகோசமங்கையை பத்தி. இவர் மணிவாசக பெருமான் மட்டும்தான் உத்தரகோசமங்கையிலயும் வந்து இருந்து இதை பத்தி வெகு நாள் பாடி. மற்றபடி வேற எல்லாமே சிவன்னா எங்களுக்கு நடராஜர் வந்து அதாவது ஆதி சிதம்பரம்னு சொல்றாங்க. இதை சிதம்பரத்துல வந்து நடராஜர் வர்றதுக்கு முந்தி இங்க இருந்ததாக ஒரு ஐதீகம். அங்க வந்து பொண்ணுல இருக்கிறாரு, இங்க மரகதலிங்கம். ராவணனே வந்து பெரிய சிவபக்தன். அவருக்கு வந்து கல்யாணமானது இங்க ராவணனுக்கு கல்யாணம், மண்டோதரிக்கும் கல்யாணம்.
இங்கதான்.
மண்டோதரி வந்து ரொம்ப சிவபக்தி. அவரு அந்த அம்மா வந்து இவருக்கு நிறைய தொண்டுகள்லாம் பண்ணி இவரே ராவணனுக்கும் மங்களநாயகி இந்த மண்டோதரிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சதாக 5000 வருஷம் பழமையானது.
நீங்க இந்த கோயிலுக்கு அடிக்கடி வருவீங்களா?
நாங்க இப்பதான் வரோம். இந்த நாங்க கொஞ்ச நாளா அந்த ஒரு 7-8 வருஷமா அந்த திருவாசக முற்றோதல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த முற்றோதல் திருவாசக முற்றோதல் பண்றது இந்த uthirakosamangai ஊர் பத்தி ஊர்ல இருந்து எழுதுனது நிறைய இருக்குது. அதனால எங்களுக்கு ஒரு ஈர்ப்பு இங்க உத்திரகோசம். அதனால இங்க அடிக்கடி வந்துடுறோம்.
நால்வர்களை பத்தி ஏதாவது சொல்ல முடியுமா? அவங்களுடைய பணியை பத்தி நீங்க சொல்லணும் அப்படின்னா இந்த
அவங்களோட பணியை பத்தி சொல்றதுன்னா நிறைய இருக்குது. ஆனா அதெல்லாம் குறுகிய கால நேரம் ஆகிடுச்சு.
சரிங்க. மக்கள்
சுருக்கமா சொல்லணும்னா நம்ம சைவம் தழைக்கிறதுக்கு அவங்க ரொம்ப உதவியா இருந்தாங்க. இப்ப சமணர்கள், பௌத்தர்கள் இவங்கெல்லாம் எங்களுது தான் பெருசு அப்படின்னு, உங்களுக்கு வந்து ரொம்ப தாழ்ந்தது, சிவபெருமான் வந்து ரொம்ப கீழ்மையானவர்னு சொல்லும்போது இல்லைன்னு எடுத்து நிறையா பண்ணியிருக்காங்க. எடுத்து அதுக்கு எடுத்துக்காட்டு நிறைய இருக்குது.
நிறைய.
அதாவது தீயில வந்து ஞானசம்பந்தர் பதிகத்தை போடுங்க பார்க்கலாம், இது வந்து எரியாம இருக்குமான்னு பார்க்கலாம் போது அவர் ஞானசம்பந்தர் வந்து திருநள்ளாற்றுல பாடின போகமாத்த பூன்முளையால் அப்படிங்கிற பதிகத்தை பாடின பதிகத்தை தீயில போடும்போது அந்த பதிகம் வந்து வேகாத அப்படியே இருந்தது.
அதை பச்சை பதிகம்னே சொல்றாங்க. வேகாது இருந்ததுனால பச்சை. அந்த மாதிரி நிறைய. அப்புறம் இந்த ஏடு வந்து அப்படியே தண்ணியில எதிர்த்து போகணும். வந்து ஒரு பதிகத்தை பாடிங்க, அந்த ஏடை எழுதி நான் ஆத்துல விட்டா அந்த ஆத்து தண்ணியில அப்படியே ஓடுறதெல்லாம் போகும். அப்படி போகக்கூடாது, எதிர்த்து நீந்தி போகும் அப்படின்னு சொல்லும்போது அவன் அதே ஒரு பதிகத்தை பாடி நம் மதுரையில வைகை ஆற்றுலைங்க விடும்போது அந்த ஏடு வந்து எதிர்த்து பயங்கர வேகத்துல அப்படி காத்துக்கு மீறி வேகமா போயிடுது. அப்ப இவங்க வந்து சரி நாங்க ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது அந்த திரு ஏடு அகம்னு சொல்லுவாங்க கோயில். அந்த இடத்துக்கு போகும்போது இந்த இவர் இன்னொரு பதிகம் பாடி அதை நிறுத்தினாரு. அது அப்படியே வந்து கரை ஒதுங்கி. இந்த மாதிரி நிறைய சொல்லாங்க.
பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு ஒரு பதிகமும் தீர்வா இருக்குது.
ஆமாங்க. எந்த பிரச்சனையும், கல்யாணமா, குழந்தையா, படிக்கணுங்களா, வேலை கிடைக்கணுமா, எல்லாத்துக்கும் திருமுறைகள்ல பதிகம் இருக்குது. அதை வந்து நாம மனசு எல்லாம் நம்ம உடல்ல ஒரு பிணி, கண்ணு, கண்ணை பத்தினதுங்க, எலும்புல வார நோய், எல்லாத்துக்கும் பதிகம் இருக்கு. அந்த பதிகங்களை பாடுனா எங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப நாங்க அதை வந்து கரெக்டா இருக்குதுங்க ஐயா. நாங்க வந்து அதை நம்பிக்கையோட பாடுறோம். அது வந்து எங்களுக்கு நல்லதே நடக்கும்.
சரி, உங்களுக்கு பிடிச்ச இந்த நால்வர் பாடின பாட்டுல ஏதாவது ஒரு பாட்டு பாடணும், நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டு ஏதாவது ஒன்று.
தந்தது உந்தன்னை கொண்டது என் தன்னை சங்கரார் கொலோ சதுர அந்தம் ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றதொன்று என்பார் சிந்தையே கோயில் கொண்ட எம் பெருமான் திருப்பெருந்துறை உரை சிவனே எந்தையே ஈசா உடலிடம் கொண்டாய் நான் இதற்கிலன் ஓர் கைமாறே யான் இதற்கிலன் ஓர் கைமாறே. அப்புறம் இங்க உத்திரகோசமங்கையில மணிவாசகர் பாடின பொன்னூசல் அப்படிங்கிற பதிகம் தான் நம்ம இந்தியா பூரா எல்லா சிவன் கோயில்லையுமே ராத்திரி பள்ளியறை பூஜை பண்ணும்போது அந்த அந்த பதிகம் தான் பாடுவாங்க. அதுல ஒரு முதல் பதிகம் மட்டும் பாடுறோம். சீரார் பவளம் கால் முத்தம் கயிறாக ஏறாரும் பொன்பலகை ஏறி நீதமர்ந்து நாராயணன் அறியார் நாள் மலர்த்தால் நாயடியேற்கு ஊராக தந்தருளும் uthirakosamangai ஊராக தந்தருளும் உத்தர கோசமங்கை ஆராவமுதின் அருள் தாளினை பாடி போரார்வேல் கண்மடவி பொன்னூசலாடாமோ. போரார்வேல் கண்மடவி பொன்னூசலாடாமோ. திருச்சிற்றம்பலம்.
நீங்களே எந்த ஊருங்க?
ஈரோடு. ஈரோடு கொடுமுடி.
எல்லாருமே ரொம்ப சந்தோஷம். நமச்சிவாய்.
ஆ.